இவருக்கு அறிமுகம் அதிகம் தேவையில்லை. வழக்கறிஞர்களின் உள்ளங்களிலே அவர்களின் இல்லங்களிலே நீங்கா இடம் பிடித்தவர். யாருக்கெல்லாம் மருத்துவ உதவி தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் இவர் இருப்பார். குருதி கொடை வள்ளல், எவ்வளவு சிக்கலான இரத்த பிரிவையும் அவரது முயற்சியால் ஏற்படுத்தி கொடுப்பவர். பல உரிமை போராட்ட களங்களிலே முன்னின்று செயல்பட்டு வெற்றி கொண்ட தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி வழக்கறிஞர் குழுமத்தின் துணைத் தலைவர் திரு.பா.அசோக் அவர்களை வரவேற்புரை நல்க மதுரை மேன்மையர் மன்றம் அன்போடு அழைக்கின்றது. வருக வருக.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரை தொடங்குவதற்கு முன்னால் ஓரிரு வார்த்தைகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அண்ணன் அருள்வடிவேல் சேர் அவர்களோடு இந்த நிகழ்வை எந்த அமைப்பு கொண்டு நடத்துவது என்ற பேச்சடிபட்ட போது மதுரை எலைட்ஸ் ஃபாரம் மதுரை மேன்மையர் மன்றம் என்ற ஒரு பெயரிலே இந்த நிகழ்வை நடத்துவோம் என்று சொன்னார்கள். எலைட் ஃபாரம்னு போனோம்னா அது ஒரு மாதிரி ஒரு பணக்காரத்தன்மை இருக்குமே என்ன, அப்போ மேன்மையர்னு சொல்கிறதுக்கு என்ன மாதிரியான நம்ம ஒரு வரையறை வைப்பது என்று அவரிடம் வினவிய போது, யார் ஒருவர் சாதியால், இனத்தால், மொழியால், மதத்தால் எந்த பிரிவினையும் ஏற்படுத்தாமல் மனிதநேயத்தை ஒன்றை மட்டும் கொள்கையாக கொண்டு நடைபெறுகிறார்களோ, தங்களுடைய வாழ்வியல் முறையை அமைத்துக் கொள்கிறார்களோ, அவர்கள் அத்தனை பேரும் மேன்மையானவர்கள் என்று சொன்னார்கள். இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அதை நிரூபித்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் அருளுடையல் சேர் அவர்களையும், நன்றியுரையாற்றிருக்கக்கூடிய புரட்சி கவிஞர் மன்றத்தினுடைய செயலர் எங்களுடைய வாழ்வியல் வழிகாட்டி ஐயா வரதராசன் அவர்களையும், தமிழ்நாடு தொழில் வர்த்தகர் சங்கம் என்பது ஒரு காலத்திலே முன்னர் சொன்னது போல ஒரு எலைட் ஃபாரமாகத்தான் இருந்தது. முதல் தலைமுறை தொழிலதிபர்களும் அந்த இடத்தை அலங்கரிக்க முடியும் என்பதற்கு உதாரணமாக அவருடைய தோற்றுவாய் என்பது ஒரே ஒரு மோட்டார் சைக்கிள். ஒரே ஒரு மதுரை சென்ட்ரல் மார்க்கெட்டில் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் நாங்கள் குடியிருந்தோம். மதுரையில் வந்து சென்ட்ரல் மார்க்கெட்டில் ஒரே ஒரு motor cycle, bullet motor cycle இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ பூவை அந்த மோட்டார் சைக்கிளில் சுமந்து கொண்டு மதுரை விமான நிலையத்துக்கு ஒரு 10 நிமிடத்தில் போவார்கள். இன்றைக்கி மதுரையில் 10 நிமிஷத்தில் போகிறது பெரிய விஷயம் கிடையாது, அந்த அளவு டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஒரு புல்லட்டில் 2 பேர் உட்காந்துட்டு 10 நிமிடத்திற்கு அங்கே கொண்டே சேர்ப்பார்கள். இன்றைக்கும் மலேசியா, சிங்கப்பூரிலே, சென்னையிலே மதுரை மல்லிகையின் வாசம் வீசுகிறது என்றால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் ஜெகதீசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நாடறிந்த நல்ல தமிழ் பேச்சாளர். அவர் பேசினா நம்ம கொஞ்சம் மயங்கி தான் போவோம். ஊர்லேயே மது இருக்கிறதுனால பேச்சிலும் நாவிலும் மணக்கக்கூடாது, மணக்காது. அவருடைய பேச்சிலே மணக்கும், நம்மை மயக்கும். அருமைக்குரிய அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறார்கள். பெரியார் அவர்கள் நடிகர்களை பொதுவாக நாடக நடிகர்களாக இருந்தாலும் சரி அல்லது சினிமா நடிகர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை ஒரு பொருட்டாகவே அவர் மதித்ததே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட பெரியார் அவர்கள் தன்னுடைய பெரியார் திடலிலே எம்.ஆர். ராதா மன்றம் என்ற ஒரு மன்றத்தை உருவாக்கினார். என்ன காரணம் என்று சொன்னால், என்னுடைய கொள்கைகளை நான் 100 மேடை போட்டு பேசுவதை விட எம்.ஆர். ராதா ஒரு நாடகம் நடத்தினால் அந்த கொள்கை கொண்டு போய் சேர்க்கும், மக்களிடத்திலே போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள். கலையை அப்படியாக கொள்கை ரீதியாக மக்களிடத்திலே கொண்டு சேர்த்தவர்கள் மிக குறைவானவர்கள். அப்படித்தான் திராவிட இயக்கம் இந்த நாட்டில் அடிகோலியது. அப்படி தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கு எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்காக முக்குலத்தோர் புலிப்படை கட்சி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதனுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் சேது கருணாஸ் அவர்களே, இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு மற்றொரு நன்றியும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். தமிழ்நாடு பார் கவுன்சிலில் இன்றைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையின மக்களுக்கு இடஒதுக்கீடு தேவை என்பதை சொல்லி தமிழ்நாடு பார் கவுன்சில் சார்பாக கடுமையான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். போராட்டம்னா வெளியே நின்று கோஷம் கொடுக்கிறது கிடையாது. மற்ற போராட்டங்களை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதற்கு மிக உறுதுணையாக இருக்கிறவர் அண்ணன் அருள்வடிவேல் சேகர் போன்றவர்கள், அதற்கு அச்சாணியாக இருப்பவர் மூத்த வழக்கறிஞர் வில்சன். அப்படி ஒரு சூழல் வரும்போது யார் பொதுவான அமைப்புகள் அறிக்கை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தோம். அதற்கு முதல் குரல் கொடுத்தவர் அண்ணன் சேது கருணாஸ் அவர்கள். அவருக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அது இப்போ ரெண்டு நாட்டுக்கிடையே வந்து பெரிய போர் சூழல் நடந்துகிட்டு இருக்குது. எங்கே யார் மிசைல் விட போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு நியூக்ளியர் மிசைலை விட்டுட்டு இங்கே சத்தம் இல்லாமல் வந்து உட்கார்ந்துருக்கிறார் ஒருத்தர். இந்த நாட்டினுடைய துணை ஜனாதிபதியே நியூக்ளியர் மிசைல் நியூக்ளியர் மிசைல்னு ஒரு மிரண்டு பேசக்கூடிய அளவில் ஒரு மிக அற்புதமான தீர்ப்பை நமக்கு வாங்கி கொடுத்து, ஏன்னா இன்னைக்கு கேசவானந்த பாரதி வழக்கத்தான் நம்ம இன்னைக்கு சொல்றோம், எஸ்ஆர் பொம்மை வழக்கத்தான் இன்றைக்கு சொல்றோம். இனிமேல் தமிழ்நாடு அரசினுடைய கவர்னர் பற்றிய வழக்கு நாடு முழுக்க பேசப்படும். அப்படி ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வழக்கை நடத்தி வெற்றியை தேடித்தண்டு தமிழ் இனத்திற்கும் தமிழர் உரிமைக்கும் பெருமை சேர்த்து கொடுத்த மூத்த வழக்கறிஞர் ஐயா வில்சன் அவர்களையும், இங்கே சிறப்பாக தொகுப்புரை வழங்கக்கூடிய அருமைக்குரிய பாரதி அவர்களையும், வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும், அரசு வழக்கறிஞர் வந்திருக்கிறார்கள், மதுரை வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள், எண்ணற்ற கழகத் தோழர்கள் வந்திருக்கிறார்கள், மற்ற மற்ற பொது உடைமையாளர் சிந்தனையாளர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்பை நல்கிய தோழர் அவர்களுக்கு நன்றிகள்.